பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து நேற்று வந்து பேட்டியில் கூறியிருக்காரு, இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து முருகரை நான் கையில் எடு கையில் எடுத்துட்டோம், இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் வந்து தமிழ்நாட்டையே கையில் எடுப்போம்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
முருகர் ஒருபோதும் இந்த பாசிசவாதிகள் கையில் போய் சிக்க மாட்டார். தமிழ் கடவுள் முருகன் ஒருபோதும் பாசிசவாதிகளை ஆதரிக்கவும் மாட்டார், அணுகவும் முடியாதவரை. அப்படிப்பட்ட சக்தி வாழ்ந்த தமிழ் கடவுள் முருகன் எங்கே இருப்பார் என்று அவர்களுக்கே தெரியும். எல்லா மக்களையும் ஒரே பார்வையில் பார்ப்பறோம், அன்பு செலுத்துபவர் தமிழ் கடவுள் முருகன். முருகப்பெருமானை யாரும் HIJACK செய்ய முடியாது, ஒருபோதும் அவரை ஏமாற்றவும் முடியாது. இறைவன் என்றால் தமிழ் கடவுள் முருகன் என்று எல்லோரும் சொல்லுவார்கள். ஆகவே இவர்கள் ராமரை ஏமாற்ற முயற்சி செய்தார்கள். அதே இடத்தில் ராமர் பிறந்த மண்ணிலே பாஜகவை ராமர் தோல்வியடைய செய்தார். அதே போன்று முருகன் தமிழ் கடவுள் தமிழ்நாட்டில புறமுதுகிட்டு ஓடும் அளவிற்கு மிகப்பெரிய தோல்வியை பாஜகவுக்கு கொடுத்தார்.
சார், கீழடி அகழாய்வு அறிக்கையை வந்து திரும்ப பெற்றாங்க. அதை கண்டிச்சும் இவர் அமர்நாத் ராதாகிருஷ்ணனை ராமகிருஷ்ணனை இடமாற்றம் சொல்லி திமுக இன்னைக்கு.
இதை வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் இன்னைக்கு அறிக்கையும் கொடுத்துருக்கோம். அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஏற்கனவே தமிழ்நாட்டுடைய பாரம்பரியம், தமிழ்நாட்டுடைய தொல்பொருள், தமிழ்நாட்டுடைய வரலாறு இதையெல்லாம் சிதைக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு முயற்சி செய்யும் பொழுது தைரியமாக அறிக்கை கொடுத்தவர். அந்த அறிக்கை கொடுத்து முடிந்த பிறகு அதை திருத்த வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். இது தொடர்ந்து தமிழ் மக்கள் மீதும் தமிழ்நாட்டுடைய பாரம்பரியத்தை மீதும் ஆர்எஸ்எஸும் பாஜகவும் படையெடுக்கிறது. அவர்களுக்கு சமஸ்கிருதம் உயர்ந்தது என்றால் சமஸ்கிருதத்தை அவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழருடைய வரலாறை, தமிழருடைய மரபுகளை, கலை, இலக்கியம், இந்த பெருமையை பாஜக ஒருபோதும் சிதைக்க முடியாது. அதற்கு பல முன்னுதாரணங்கள் உண்டு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அகழ்வாராய்ச்சியில் அது கீழடி ஆகட்டும், திருச்செந்தூரில் எடுத்த அகழ்வாராகட்டும், வடக்குப்பட்டு அகழ்வாராய்ச்சி ஆகட்டும், எல்லா அகழ்வாராய்ச்சியிலும் தமிழ்நாட்டுடைய பெருமை, தமிழுடைய பெருமை அமெரிக்கா வரை சென்று கார்பன் டெஸ்ட் செய்து மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்களுடைய நாகரிகம் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறது, உலக நாகரிகத்தில் பெருமைக்குரிய நாகரிகம் தமிழ் நாகரிகம் என்று அமெரிக்காவை சான்றிதழ் வழங்கியிருக்கிறது. ஆக விஞ்ஞான ரீதியாக, அறிவியல் ரீதியாக இதை நிரூபணம் செய்த பிறகு மீண்டும் மீண்டும் பாஜக ஆட்சியாளர்கள் தமிழுடைய பெருமையை, தமிழர்களுடைய வரலாற்றை சிதைப்பது கண்டிக்கத்தக்கது.
சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வு நடத்தணும்னு தொடர்ச்சியா தமிழக வெற்றி கழக தலைவர் அறிவுறுத்திட்டு வராரு. இந்த விஷயத்த காங்கிரஸ் எப்படி பாக்குது? காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன?
முதல் முதல் இந்தியாவில் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி தான் சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதியை பற்றி தொடர்ந்து பேசி வருகிறார். நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்து வருகிறார். அந்த அழுத்தத்தை தாங்க முடியாமல் தான் பேருக்காக தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் என்று இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இது ஒரு காணல் நீர் தான். சாதிவாரி கணக்கெடுப்பு புள்ளியியல் துறை, சென்சஸ் டிபார்ட்மெண்ட் ஒன்றிய அரசுக்கிட்ட இருக்குது. நினச்சா ஒரே மாதத்தில் இரண்டு மாதங்களை திட்டமிட்டு அதை முடிக்கலாம். மேக்சிமம் மூன்று மாதங்களுக்கு மேல் தேவை இருக்காதுன்றாங்க. எதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுன்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா இதை குழப்புவது. பீகார் மக்கள்லாம் தெளிவாக இருக்காங்க. வருகின்ற தேர்தலில் இதற்கு பதில் சொல்லுவார்கள்.
சார், நேற்று நயினார் நாகேந்திரன் பேசும் பொழுது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவும் காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சியில அதிகாரத்துல பங்கு பெறணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றத ஒரு கருத்தா சொல்லியிருக்காரு.
Thank you.
அவருக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கு?
எந்த ஜோசியர்கிட்ட போயிட்டு அவர் கேட்டு தெரிஞ்சிட்டாரு இதை, இது மாதிரிலாம் நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்ட்டு. எங்களுடைய அகில இந்திய தலைமை என்ன நினைக்கிறதோ, எங்கள் அகில இந்திய தலைமை என்ன வழிகாட்டுதோ அது மாதிரி தான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய அணுகுமுறை இருக்கும். ஆனால் பிற கட்சிகள் சொல்கிறத பற்றி எங்களுக்கு ஒன்றும் அதில் ஆட்சேபனையும் இல்லை, கருத்தும் இல்லை.